Hello friends, welcome to happy gardening channel. ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் வீடியோவை போட்டு. சில பல காரணங்களால் வீடியோலாம் அடிக்கடி போட முடியல என்னால். இதுக்கு மேலே தொடர்ந்து வீடியோஸ் வரும். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் சில காய்கறி அறுவடையை தான் நான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மெழுகு பீர்க்கன் காய்ச்சிருக்கு. அதை வந்து நான் அறுவடை பண்ண போகிறேன். மெழுகு பீர்க்கன் இதுதான். இது வந்து கொஞ்சம் முத்தலாக எடுத்தோம்னா குளிக்கிறதுக்கு நாராக யூஸ் பண்ணுவாங்க. அதை விட நம்ம கொஞ்சம் பிஞ்சிலே எடுத்தோம்னா அது சமைக்க யூஸ் ஆகும். அதுக்கு அடுத்து சிட்டு சுரை. இதுக்கு மேலே இதை விட்டால் ரொம்ப முத்திடும், அதனால சிட்டு சுரை எடுத்துட்டேன். பிஞ்சிலே சமைச்சேன் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இதுவும் எடுத்துகிட்டு போகிறேன். குட்டி குட்டி காயெல்லாம் விட்டுட்டு இந்த காய் மட்டும் எடுக்கிறேன். இந்த பாருங்கள், இங்கே வாங்க, இங்கே ரெண்டு காய் இருக்குது பாருங்கள். அப்படியே குடுவை அழகாக இருக்குது பாருங்களேன், பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. அதுக்கடுத்து இந்த ரோஸ் இப்போ தான் புதுசாக வாங்கினேன். இதை கட் பண்ணி எடுத்தாச்சு. ரெண்டு காய் போதும், அதனால் கட் பண்ணிவிட்டு மற்ற காயெல்லாம் விட்டுட்டேன். தக்காளியும் நல்லா இருந்ததுங்க. நம்ம தோட்டத்தில் இப்போது நிறைய தக்காளி இருக்குது. தக்காளி வச்சுருக்கு. கத்திரிக்காய், இது வேலூர் இலவம்பாடி முள் கத்திரி பிஞ்சாக இருக்குது. இது அப்புறமா அறுவடை பண்ணலான்னு விட்டுட்டேன். அடுத்து அவரைக்காய், ஊதா பார்டர் அவரை, இது பிஞ்சாக இருக்குது, இதையும் எடுக்கலை. தக்காளி பாருங்களேன், செமையாக கொத்தாக இருக்குது. அடுத்து முருங்கைக்கீரை அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேலே போயிட்டே இருக்குது. ஒரு 4-5 மரம் இருக்குது என்கிட்ட முருங்கைக்கீரை மாடியில். வெறும் கீரைக்காகவே வளர்க்குறேன் நான். அடிக்கடி கீரை சமைக்கணும்னு சொல்லிட்டு கீரை எடுத்துக்குவேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். உடச்சி உடச்சி விடும்போது நல்லா துளிர்கள் வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாக க்ரீனிஷாக கிடைக்கும். இல்லைனா முத்தி போயிடும், கருப்பாக இருக்கும். எனக்கு அந்த கருங்கீரையே பிடிக்காது. இந்த மாதிரி பிஞ்சாக இந்த கலரில் இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்பப்போ உடச்சி எடுத்துக்குவேன். நிறைய முருங்கை மரம் வச்சுருக்கேன் நான் மாடியில். காய் பிடிக்கிறது இல்லாமல் நான் எனக்கு முருங்கைக்கீரைக்காகவே வளர்க்குறேன் நான். முருங்கைக்கீரை சாப்பிடும்போது நல்ல பலன் இருக்குது. அதை எல்லா வகையிலையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடையாகவும் எடுத்துக்கலாம். அடுத்து கூட்டு, பொரியல், சாம்பார், கடையல் அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை அடிக்கடி எடுத்துக்கணும் உணவில். கண்ணுக்கும் குளிர்ச்சி. இது கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண் பார்வை குறைபாடு உள்ளவங்க முருங்கைக்கீரை அடிக்கடி எடுத்துக்கணும். இன்றைக்கி அறுவடை. அடுத்து கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். இன்றைக்கி சமையலுக்கு தேவையான காய்கறி கிடச்சிருச்சு. கருவேப்பிலை வேணும் இல்லைங்களா? கருவேப்பிலையும் உடச்சி தான் எடுக்கிறேன் நான். உடச்சி எடுக்கும்போது பல கிளைகளாக வரும் இந்த மாதிரி எடுத்துக்கும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உண்டான நமக்கு காய்கறியும் கருவேப்பிலையும் கிடச்சிடுச்சு. அடுத்தடுத்த வர வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, இத்தனை நாள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. இனியும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.